Che Guevara எங்கே அநீதியை கண்டாலும் என் மனம் தாங்க முடியாமல் துடிக்கிறதா, அப்படியானால் நீயும் என் நண்பன்தான் என்று சொன்னவர் சேகுவாரா. சேகுவாரா அல்லது எல் சே என்பது பொதுவாக அறியப்பட்ட எர்னஸ்டோ குவாரா டி லா செர்னா அர்ஜென்டினாவில் பிறந்த கியூபா புரட்சியாளர். மற்ற புரட்சியாளர்களுக்கும் சேகுவாராவுக்கும் உள்ள முக்கிய வித்தியாசம், மற்ற புரட்சியாளர்கள் அவரவர் சொந்த நாட்டின் விடுதலைக்காகவும் ஆயுதம் ஏந்துபவர்கள். ஆனால் சேவை பொறுத்தவரை மற்ற நாடுகளையும் தன் நாடை போல நினைத்து கொண்டு ஆயுதம் ஏந்தி போராடுவார். குடும்பம் போட்ட விதை. சேகுவாரா 1928ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் நாள் அர்ஜென்டினாவில் உள்ள ரொசோரியோ என்னும் இடத்தில் பிறந்தார். இஸ்பானியா, ஸ்பாஸ்க், ஐரியா மரபுகளே கொண்ட ஒரு குடும்பத்தில் 5 பிள்ளைகளில் இவர் மூத்தவர். இவரது குடும்பம் இடதுசாரி சார்புடைய குடும்பமாக இருந்ததால் மிகவும் இள வயதிலேயே அரசியல் தொடர்பான பரந்த நோக்கு இவருக்கு கிடைத்தது. இவருடைய தந்தையை காண இஸ்பானிய உள்நாட்டு போரில் ஈடுபட்ட குடியரசுவாதிகள் இவர் வீட்டுக்கு அடிக்கடி வருவதுண்டு. இது சோசம் குறித்து இவரது கருத்துக்கு வழிகாட்டியது. இவருக்கு ஆஸ்மா நோய் இருப்பதும் இவர் சிறந்த விளையாட்டு வீரராக விளங்கினார். இவர் சிறந்த ராக்பி விளையாட்டு வீரர், செஸ் விளையாட்டிலும் சிறந்து விளங்கினார். கவிதைகளையும் விரும்பி வாசித்தார். சேகுவாராவின் வீட்டில் 3000 புத்தகங்களுக்கு மேல் இருந்தன. தென்னாப்பிரிக்காவின் பயணம். 1948ஆம் ஆண்டில் மருத்துவம் படிப்பதற்காக சேகுவாரா புவானஸ் அயர்ஸ் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். ஆனால் 1951ஆம் ஆண்டில் படிப்பில் இருந்து ஓராண்டு விடுப்பு எடுத்துக்கொண்டு தனது நண்பரான ஆல்பர்ட் கிரெனடோவுடன் சேர்ந்து கொண்டு மோட்டாரில் தென்னாப்பிரிக்கா முழுவதும் பயணம் செய்தார். பெரும் நாட்டில் அமேசான் ஆற்றங்கரையில் இருந்த தொழுநோயாளர் குடியேற்றம் ஒன்றில் சில வாரங்கள் தொண்டு செய்து அவரது இப்பயணத்தின் இறுதி நோக்கமாக இருந்தது. இப்பயணத்தின் போது அவர் எடுத்த குறிப்புகளை பயன்படுத்தி மோட்டார் சைக்கிள் குறிப்புகள் என்னும் தலைப்பில் நூல் ஒன்றை எழுதினார். இது பின்னர் நியூயார்க் டைம்ஸின் அதிக விலையில் கொண்ட நூலாக தெளிவுபட்டது. பின்னர் 2004இல் இதே பெயரில் எடுக்கப்பட்ட திரைப்படம் விருதுகளையும் பெற்றது. ஆயுத புரட்சி வழி பயணங்கள் மூலம் இவருக்கு ஏற்பட்ட பல அனுபவங்கள் ஆயுத புரட்சி மூலமே சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்கு தீர்வு காண முடியும் என சேகுவாரா நம்பினார். அர்ஜென்டினாவுக்கும் திரும்பியவர் தனது படிப்பை முடித்து 1953ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் மருத்துவத்தில் டிப்ளோமா பெற்றார். 1953 ஜூலையில் மீண்டும் பயணத்தை ஆரம்பித்த சேகுவாரா இம்முறை Bolivia, Peru, Ecuador, Panama, Costa Rica, Nicaragua, ஹொண்டுராஸ், சல்வடார் ஆகிய நாடுகளுக்கு சென்றார். அதே ஆண்டு டிசம்பரில் சேகுவாரா குவாமாலாவுக்கு சென்றார். உண்மையான புரட்சியாளரான அவருக்கு நிகராகுவது ஹொண்டுராஸ், சல்வடார். 5 நாடுகளுக்கு பரவ செய்து விடலாம் என சேகுவாரா நினைத்தார். போலிவியாவில் அமெரிக்க சிறப்பு இராணுவத்தின் இராணுவ நடவடிக்கை ஒன்றின் போது சே கைது செய்யப்பட்டார். போலிவியா இராணுவத்தினரால் வல்லேகிரண்டிற்கு அருகிலுள்ள லா சிகுவேரா என்னும் இடத்தில் 1967ஆம் ஆண்டு அக்டோபர் 9ஆம் தேதி சேகுவாரா சுட்டுக் கொல்லப்பட்டார். கைதியாக அகப்பட்டு நின்ற நேரத்தில் கூட மரணத்தை வரவேற்றார் சே. தன்னை கொல்ல வந்தவனை பார்த்து, ஒரு நிமிடம் பொறு, நான் எழுந்து நிற்கிறேன், பிறகு என்னை சுடு என்று கூறி எழுந்து நின்றிருக்கிறார். அவரின் சடலம் எங்கே புதைக்கப்பட்டது என்பது தொடர்பாக பல ஆண்டுகள் ரகசியம் காக்கப்பட்டது. சே சுடப்பட்டதில் தொடர்புடைய ஒரு போலிவியா இராணுவ ஜெனரல் சேகுவேராவின் சடலம் ஒரு விமான நிலையத்தின் ஓடுபாதையில் புதைக்கப்பட்டதாக 1955ஆம் ஆண்டு தெரிவித்தார். 2 ஆண்டுகளுக்கு பிறகு அவரின் சடலம் எடுக்கப்பட்டு கியூபா நாட்டிடம் ஒப்படைக்கப்பட்டது. சேகுவாராவுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அருங்காட்சியகத்தில் தற்போது பொதுமக்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் தோண்டி எடுக்கப்பட்ட சேவின் சடலமா என்பது குறித்து இன்னமும் சந்தேகம் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் மரணத்திற்கு பின் சேகுவாரா உலகில் உள்ள புரட்சி இயக்கங்களின் மத்தியில், இளைஞர்களின் மத்தியிலும் மிகவும் மரியாதைக்கு உரியவராக கொண்டாடப்படுகிறார்.